மக்களே, சற்று முன் ராஜதந்திரத்தை காட்டிய முதல்வர் திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய திமுகவின் இருக்கக்கூடிய நம்முடைய முதல்வர் அவர்கள் கூறுகிறார், பெரும் விதத்தில் தாமரை அவர்கள் மறந்தே தீரும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பாரதிய ஜனதா அவர்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது மீண்டும் மோடி மீண்டும் மோடி அப்படின்ற மாதிரி தமிழகத்திலும் எங்கும் மோடி அப்படின்ற வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது தமிழகத்தில் மோடிஜி அவர்கள் வருவாரா, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு ஒரு பக்கம் தமிழிசை அவர்கள் சொல்லி கொண்டிருக்கும் சூழலில் தாமரை மலருமா அப்படின்னு தான் வந்து பார்க்கப்படுகிறது. மேலும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஜெய் ஸ்ரீராம்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அது வந்து யூபியோ இல்லை டெல்லியோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா மக மத்திய பிரதேசமோ கிடையாது, இல்லை அடுத்தடுத்து இருக்கக்கூடிய குஜராத்தோ கிடையாது. ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரூட்டே வேறு. இங்கே வந்து நம்மளுடைய இருக்கக்கூடிய பாஜகவின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் குறிப்பிடுகிற ஒரு லட்சம் பேர் இவங்க கோவையில் எடுத்துமே வந்து மறைச்சி வச்சுட்டாங்க. ஒரு லட்சம் பேர் எங்கே தீவிலியை வந்து போய் மறைச்சி வைக்க போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. மேலும் இது மட்டும் இல்லாமல் கோவையில் வெற்றி பெற்று அந்த அனௌன்ஸ்மெண்ட் வரும் பார்த்தீங்களா, பத்து பத்திரிக்கைலாம் அப்போவே வந்து ஆடுகளை வெட்டி மட்டன் பிரியாணி போட போகிறோம் அப்படி இப்படின்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் வந்து சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒரு வேளையில்தான் தற்சமயம் வரைக்கும் நம்மளுடைய மாண்புமிகு இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களும் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் வந்து சொல்கிறாங்க. என்னென்னா கேரளாவிலும் சரி தமிழகத்திலும் சரி, ஓகேங்களா, தமிழகத்திலாவது எயிட் எயிட்டி பர்சன்டேஜ் வந்து படித்தவர்கள் இருக்காங்க. அப்படி இப்படி வந்து பாஜகவுக்கு ஒரு சில ஓட்டுகள் போகும். கேரளாலாம் நைன்ட்டி பர்சன்டேஜ், ஓகேங்களா. தமிழ் இந்தியாவிலேயே அதிகமாக படித்த மாநிலம்னா கேரளாவை சொல்லலாம். அந்த அளவிற்கு இருக்கும் பொழுது நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பாரதிய ஜனதா இந்த தென் தமிழகத்தில் எப்படி வந்து பார்த்திங்கன்னா தாமரை மலரும் அப்படின்றதான் வந்து பார்த்திங்கன்னா பெரும் விதத்தில் சொல்லப்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சமயத்தில் நம்மளுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராக பல விதமான வேலைகளையும் வந்து பாரதிய ஜனதா பார்க்க நினச்சாங்க. ஆனால் வந்து அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழிக்கவில்லை, பொழிக்கவில்லை அப்படின்ற மாதிரி தான் இருந்துகிட்ருக்கு. பார்க்கலாம் தேர்வு முடிவுகள் யாருக்கு சாதகமாக அமையப் போகிறது, தேர்தல் முடிவுகள் அப்படின்றது பார்க்கப்படுகிறது. மேலும் இது போன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளும் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.